Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வரைக்கும் மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது கேஸ் சிலிண்டர் உள்ளவர்களுக்கு இது இனிமேல் கட்டாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திடீர் மாற்றத்தை வந்து மத்திய அரசு தரப்புலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றியான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸை நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாடு முழுக்க கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான சில விதிகளை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்குவதில் குறிப்பிட்ட கட்டுப்பாடு ஒன்று தற்போது விதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில மாதங்களாகவே LPG cylinder நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்றிதழ்கள் அங்கீகாரம் நுகர்வோரின் வீட்டு வாசலில் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் எழுபது சதவீதம் முதல் எண்பது சதவீதம் டெலிவரி பயனாளர்களுக்கு பயோமெட்ரிக் அங்கீகார சாதனங்கள் வழங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் நேரடியாக வீடுகளில் வந்து சிலிண்டர் வாங்கும் போதே நுகர்வோரின் பயோமெட்ரிக் சான்றுகளின் அங்கீகார சோதனை செய்யப்படுகிறது. மேலும் எல்பிஜி சிலிண்டர்களை வீட்டு வாசலில் டெலிவரி செய்யும் போது டெலிவரி செய்பவர்கள் உங்கள் பயோமெட்ரிக்கை சோதனை செய்து ஆதார் விவரங்களை உங்களுடையதா என்பதை சோதனை செய்வார்கள். இந்த நிலையில்தான் நாடு முழுக்க கேஸ் சிலிண்டர் வாங்குவதற்கான முக்கியமான கட்டுப்பாடு ஒன்றை மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி கேஸ் சிலிண்டர் வாங்க ஆதார் மூலம் மேற்கொள்ளப்படும் கேஒய்சி கட்டாயம் என்று மத்திய அரசு தற்போது தெரிவித்துள்ளது. ஆதார் கேஒய்சி இல்லாமல் கேஸ் சிலிண்டர் வாங்க முடியாது என்பதை திட்டவட்டமாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. மானியத்துடன் கூடிய எல்பிஜியை பயன்படுத்தும் வாடிக்கையாளர்களால் வழங்கப்பட்ட ஆதாரை அங்கீகரிப்பதற்காக மட்டுமே இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படுகிறது. வாடிக்கையாளர்கள் ஒத்துழைத்து தங்கள் பயோமெட்ரிக் அங்கீகாரத்தை பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது என்று சிலிண்டர் நிறுவனங்கள் தெரிவித்து வருகிறது. அதாவது இந்த நியூஸில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, LPG cylinder நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில், புக் பண்ணி வாங்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக டெலிவரி செய்யும் போது உங்களுக்கு வந்து ஆதார் விவரங்கள் வந்து கேட்பாங்க. அதாவது ஆதார் பயோமெட்ரிக் கேஒய்சி வந்து அவங்க வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அப்படி வெரிஃபை பண்ணால் மட்டும்தான் வந்து நீங்கள் கேஸ் சிலிண்டரை எடுக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் நீங்கள் ஆதார் புக் பண்ணுறப்ப கம்பல்சரி அவங்க பயோமெட்ரிக் கருவி கொண்டு வருவாங்க. அந்த பயோமெட்ரிக்கில் நீங்கள் வந்து ஃபிங்கர் வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதை வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஆதார் விவரங்கள் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அதை வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிவிட்டு அந்த சிலிண்டர் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இந்த உஜ்வாலா திட்டம், அதாவது கவர்மெண்ட்லேருந்து கொடுக்கக்கூடிய அந்த உஜ்வாலா திட்டத்தில் கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாடிக்கையாளரால் வழங்கப்பட்ட ஆதாரம் அங்கீகரிப்பதற்கான இந்த பயிற்சி மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நீங்கள் சிலிண்டர் டெலிவரி செய்ய வரும்போது கண்டிப்பாக இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிலிண்டர் நிறுவனங்கள்லாம் வந்து இப்போ தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இப்போ எழுபது டு எண்பது பர்சன்டேஜ் டெலிவரி பர்சனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பயோமெட்ரிக் சாதனங்கள்லாம் வந்து கொடுத்தாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இது இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சிலிண்டர் நிறுவனங்கள் பயோமெட்ரிக் கொண்டு வரப்போ நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கேஒய்சி அப்டேட் பண்ணால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் விநியோகம் செய்யப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த அப்டேட் உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.